ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த இட்லி மாவை வச்சு ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அளவு நான் வந்து மாவு எடுத்திருக்கேன். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு நம்ம வந்து மாவை ஊற்றிக்கலாம். நான் இந்தளவுக்கு தேவையான மாவு எடுத்திருக்கேன். இது கூட தேவையான அளவு ரவை போட்டுக்கிறேன். நான் ரவை போட்டதுக்கப்புறமா பச்சரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கிறேன். மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கிறேன். ஆஸ் யூஷுவல் நம்ம வடைக்கு போடுற எப்பவும் போல் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா மல்லி கருவேப்பிலை அதையும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு பிணைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ போண்டா பொரிக்கிறதுக்கு கடாயில் ஆயில் ஊற்றி காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா இந்தளவுக்கு காஞ்சதும் நம்ம வந்து வடையை கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு பீஸ் நான் கிள்ளி போட்டுட்டு பிரட்டி விட்டுக்கலாம். நல்லா சாஃப்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் போண்டா தயாராகிட்டு இருக்குது. அவ்வளோதாங்க. இந்தளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம வந்து போண்டாவை பிளேட்க்கு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் போண்டா தயாராகிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.